உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த கருட புராணம் அப்படின்ற ஒரு விஷயம் உண்மைதானா?
இப்போ நான் ஒரு மரத்தை வெட்டினோம்னு வைங்க, எனக்கு அந்த கருட புராணத்தில் விதிப்படி அங்கே வெயிலில் தான் இருக்கும், அக்னி காற்றுல இருக்கணும். அந்த அக்னி காற்றும் வெயிலும் எங்கே இருக்குது? பாலைவனத்தில் இருக்குது. எனக்கு அங்கே ஒண்டி வேலைக்கு போட்டுவான். இப்போ என்னோடய அபிஷேக விபூதியை கொடுத்து சில பேர் பூசும்போது கருத்தரிக்காத பெண்ணு கர்ப்பமாயிருது. ஒரு பக்கம் அதில் சேர்மான மருந்துகள், இன்னொரு பக்கம் அது சிவபெருமான் சிரசில் பட்டது. இந்த நவபாசானம் தவிர 64 வகையான மூலிகைகள் சேர்த்து மொத்தத்தில் விறகி சாமி சிரசில் வச்சிரும். இந்த சிரசில் வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள விபூதியை பூசினா ஒன்றுமே இருக்காது, மரமாக தான் இருக்கும். அதில் போய் ஒரு குருவி உட்காரும், அந்த மரம் மேலங்கீழ ஆடும்.
ஆடும்.
அது ஒரு கிளை ஆடினோடனே ரெண்டு கிளை ஆடும், ரெண்டு கிளை ஆடினா மரமே ஆடும். அப்போ அங்கே ஒரு பூதம் உருவாகுது. இந்த உருவாக்கக்கூடிய செயல் யார் பண்ணுறா? காட்டுக்குள்ளே ஒரு பெரிய கிணறு, அந்த வழியாக ஒரு முனிவர் வர்றாரு. என்ன சத்தம் கேட்குன்னு இப்படி குனிஞ்சு பார்க்குறாரு. அவர் நெத்தியிலேருந்து அந்த விபூதிகள் உள்ளே விழுந்துருது. உள்ள நரகம் விபூதி சிவனை நினச்சி பூசினது தான் அத்தனை பேரும் வெளியே வந்துட்டான். சிவபெருமானை நினச்சி பூசினதுக்கே அப்படின்னா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தொடர்ந்து குலதெய்வம் சம்பந்தமா நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க ஐயா தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம தொடர்ந்து குலதெய்வம் பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறோம், பித்ரு காரியங்கள் பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறோம். நீங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டும் இருக்கீங்க. இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கருட புராணம் அப்படின்ற ஒரு விஷயம் உண்மைதானா? இதுல இருக்கிற மாதிரியே நரகத்துல வந்து அவ்வளவு துன்பங்கள்லாம் நடக்குமா?
ஆமாம், அதாவது சனாதன தர்மத்தில் வந்து சொல்லப்பட்டவை எதுவுமே பொய் கிடையாது, அனுபவ உண்மை, அனுபவித்து தான் எழுதியிருக்கிறாங்க.
ம்
இப்போ என்னோடய அபிஷேக விபூதியை கொடுத்து சில பேர் பூசும்போது பல ஆட்கள் அந்த விபூதியினுடைய தன்மையை உணர்ந்து, திருவண்ணாமலையில் சந்திரன்னு ஒரு பையன், அவன் இந்த திருநீர் இந்த திருவாசகத்தில் திருநீர் வாங்கும்போது நிறையா வாங்கி வச்சுக்கிடுவான்.
ம்
அதை வாங்கி பல பேருக்கு கொடுப்பான். அந்த திருநீரை கொடுத்த உடனே கருத்தரிக்காத பெண்ணு குழந்த கர்ப்பமாயிருது. ஒரு பக்கம் அதில் சேர்மான மருந்துகள், இன்னொரு பக்கம் அது சிவபெருமான் சிரசில் பட்டது.
உங்ககிட்ட இருக்கு வாங்கக்கூடிய எல்லா விபூதியுமே அப்படிதான்.
ஆமாம், நாங்கள் அந்த மாதிரி விபூதி தவிர மற்ற விபூதி கொடுக்கறதில்ல.
ம்
அந்த ஒரு கிலோ விபூதிக்கு 5800லேருந்து 6000 ரூபா வரைக்கும் வருது. அதில் தங்க புஷ்பம் சேரும், வெள்ளி, செம்பு, இரும்பு, நாகம், 5 உலோக புஷ்பம், நவபாஷாணம்.
ம்
நவபாசானம் மொத்தத்தில் 36 பாசானங்களில் நாங்கள் கொஞ்சம் கிடைக்கிறத எடுத்து சேர்த்துக்கிடுவோம். இந்த நவபாசானம் தவிர 64 வகையான மூலிகைகள் அம்புட்டும் எடுத்து இதில் சேர்த்து, கடற்சங்கு, நவரத்ன புஷ்பம், இதெல்லாம் வந்து ஒரு 100 மில்லி 150 மில்லி சேர்த்து மொத்தத்தில் விறகி சாமி சிரசில் வச்சுருவோம்.
ம்.
அந்த சிரசில் வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள விபூதியை பூசினா ஒன்றுமே இருக்காது.
ம்.
அந்த சிரசில் அவர் சிரசில் வச்ச விபூதி ரெண்டுமே தனித்தனியாக எப்படி பார்த்தோம்னா அந்த சிரசில் வச்ச விபூதி வந்து கனமாக இருக்கும்.
அதாவது ஒரே விபூதி சிரசுல வைத்ததுக்கு அப்புறமும் முன்னாடியுமே வித்தியாசம் தெரியும்.
ஆமாம் ஆமாம், முதல்ல வந்து விபூதி விபூதியாக தான் தெரியும். அதை அவர் சிரசில் வச்சுட்டு எடுத்து, குற்றாலத்தில் தான் சிரசில் வச்சுட்டு எடுத்து கொண்டு வந்தோம்னா வெயிட்டு பயங்கர வெயிட்டு, புவியீர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ விபூதி இந்த திருவாசகத்தில் ஒவ்வொரு பக்கம் திருவாசகம் படிப்பார் இந்த தாமோதரன் ஒரு ஐயா. அவர் படிக்கும்போது குறைஞ்சபட்சம் 3000 4000 பேர் வருவாங்க. இந்த 4000 பேருக்கும் விபூதி பூசி விடுவேன். 4000 பேருக்கும் குனிஞ்சு குனிஞ்சு விபூதி கொடுப்பேன். எனக்கே 60 வயசுக்கு மேலாச்சு அந்த நேரத்தில். 4000 பேருக்கு விபூதி வாங்கும்போது மக்கள் எப்படி விபூதி வாங்கினா இப்படி தான் வாங்குவாங்க.
ம்.
நான் இப்படி நிற்கிறவன் கீழே குனிஞ்சு கொடுக்கணும். குறுக்கு வெளியெல்லாம் எப்படி இருக்கும்? நாங்கள் 16,000 தடவை குனிஞ்சு நிமிர்ந்தோம் அந்த விபூதியை கொடுக்கும்போது. ஆனால் உடம்புல ஒரு அசதி தெரியாது.
ம்.
கடைசியில் பார்த்தாலும் முதல்ல எப்படி வாரணும் அப்படி தான் இருப்பேன். அவ்வளவும் அந்த விபூதி தான், அந்த விபூதி சரி. இதெல்லாம் வந்து எனக்கு இப்போ ஒன்றும் என் குழந்தைகள் என் பேர பிள்ளைகளுக்கு இந்த புண்ணியங்கள் போய் சேரும். இப்போ சம்பாதிக்கிறது. அப்போ இந்த இப்போ விபூதி கொடுக்கறது யாராக இருந்தாலும் சரி தான், சுத்தமான காராம்பசு நல்ல நாட்டு பசுவினுடைய சாணத்தை எடுத்து சுவாமிக்கு நீங்கள் சேர்க்கையிலோ சேர்க்கலையோ சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி பல பேருக்கு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய புண்ணியம். ஆமாம், அப்படிப்பட்ட புண்ணியங்கள் ஒரு சின்ன விஷயம், அதனுடைய பலன் எனக்கு இப்போ கிடைக்காது, என்னுடைய சந்ததிகளுக்கு அது கிடைக்கும். இதைத்தான் கருணப்படாதத்தில் சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்போ நான் ஒரு மரத்தை வெட்டினோம்னு வைங்க, எனக்கு அந்த கருட புராணத்தில் விதிப்படி அங்கே வெயிலில் தான் இருக்கணும், அக்னி காற்றுல இருக்கணும். அந்த அக்னி காற்றும் வெயிலும் எங்கே இருக்குது? பாலைவனத்தில் இருக்குது. எனக்கு அங்கே ஒண்டி வேலைக்கு போட்டுருவான், தண்ணியும் கிடைக்காது, நடு பாலைவனம். என்ன செய்வான்? அனல் காற்று அடிக்கும். அந்த அனல் காற்றும் அந்த வெக்கையும் தான் நெருப்பு குண்டம். இது அக்னி கோத்திரமாக அதில் கொண்டு போட்டுருவோம். இதுதான் கருட புராணம்.
சார், இப்ப தேவை அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி பணத்துக்காக மரம் வெட்டுறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க.
அது பணத்துக்காக மரம் வெட்டக்கூடிய மரங்களை வெட்டணும்.
ம்.
ரோட்டில் நிழல் கொடுக்கு, பக்கத்து வீட்டில் எனக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி மரங்களை வெட்டுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த மரம் இருந்தால் ரெண்டு பேருக்கும் பலன், மூணாவது பறவைகளுக்கு பலன். அந்த வீட்டு மரத்தில் வரக்கூடிய பறவைகள் யார் வருவாங்க? உன் வீட்டில் உள்ள பித்திருக்களும் வருவாங்க, அவன் பக்கத்து வீட்டுக்காரன் பித்திருக்களும் வருவாங்க.
பித்ருக்கள்
அந்த மரம் இருக்கிறதுனால என்னத்துக்காக நான் மரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்னா, அதெல்லாம் ஒரு பூதங்கள். அதை அசையும் போது உலகமே காற்றை உருவாக்குறதுக்கு உறுதுணையாது மரம். அந்த லேசாக நீங்கள் போய் உட்காருதியே, அது மரமாக தான் இருக்கும். அதில் போய் ஒரு குருவி உட்காரும். உட்கார்ந்த உடனே அந்த மரம் மேலங்கீழ ஆடும்.
ஆடும்.
அது ஒரு கிளை ஆடினோடனே ரெண்டு கிளை ஆடும், ரெண்டு கிளை ஆடினா மரமே ஆடும். அப்போ அங்கே ஒரு பூதம் உருவாகுது. இந்த உருவாக்கக்கூடிய செயல் யார் பண்ணுறா? இறந்த பித்தர்கள் பறவைகளாக வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த காற்று உருவாகும்போது இறை சக்தி அதிகமாகும். ரொம்ப நுண்ணழுத்தமாக பார்த்தோம்னா அது தெரியும்.
ம்.
மேலோட்டமாகவே குருவி உட்காந்துருக்கு ஆடுது. இன்னொரு சொல்லுவான், குருவி உட்காந்து பழம்பழம் விழுந்துச்சுமா.
<laughs>
அது யம தூதர்கள் வந்து அந்த பேர் கொன்னுட்டாங்கன்னு பேர் வாங்க விரும்ப மாட்டான். அதெல்லாம் இதெல்லாம் உள்ளதான். இப்போ ஒரு வேகமாக எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு இடத்துல நான் பஜாஜ் கம்பெனியில் ஒரு வண்டி எடுக்க போயிருக்கேன் தென்காசியில். அதுக்கு முன்னே கொட்டி ஒரு நண்பர் ஒரே பையன் வண்டி வேணும்னு வந்து எடுக்க வந்திருக்கான். எடுக்க வந்தால் அது வேண்டாம்னு அவன் அப்பா அம்மா சொல்லலை. அது அந்த பேக் சீட்டு இவனுடைய சீட்டுக்கு மேலே அது இவ்வளோ உயரத்தில் இருக்குது. அவன் இவன் தலைக்கு மேலே உட்காந்துருக்கான். இங்கேருந்து வேகமாக போய் அந்த சவுக்கு முக்குன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல ஒரு வண்டியோட டேஷ் ஆகி ஸ்பாட் அவுட். ஒரே பையன். அப்போ இந்த இடத்துல யமன் பழி பொறுக்கலை. அப்போ அவனுக்கு ஆசையை காமிச்சு இந்த இடத்துல முடியணும், இதுதான் விதி. இவன் யாரால் பாதிக்கப்படுறான்? அந்த வண்டி எவன் செஞ்சானோ அவனுடைய குடும்பத்துக்கு இவனால் பாதிப்பு ஏற்பட்டு.
சார், அப்படி நம்ம பார்க்கும் பொழுது வண்டி வாங்கணுன்றது அவருடைய ஆசை, வண்டி வாங்கி கொடுத்தது அவருடைய பெற்றோர்கள், இவங்களுக்கு தானே அந்த பாவம் போகணும்.
ம் ம் அந்த வண்டி செஞ்சவன் இருக்கான்ல, வண்டி செய்தவன் நல்ல நேரத்தில் செஞ்சான்.
ஆ.
அவன் மனசு குறுகளில் ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு பிறவியில் பாதிப்பு ஏற்பட்டிருப்பான் இவனால். இவன் அடுத்து இங்கே பிறந்திருக்கான். உன் அம்மா அப்பாவும் சொல்லுவாங்க இது வேண்டாம்னு. அதையும் மீறி இப்போ சாதாரண ஒரு டிவிஎஸ் போகிறதும் வண்டி தான், ஒரு ஸ்கூட்டியில் போகிறதும் வண்டி தான், சாதாரண பைக்கில் போகிறதும் வண்டி தான். அதை விட்டுட்டு இது வண்டி அளவுக்கு மீறின ஸ்பீடில் போகக்கூடியது, இதில் என்ன பிரயோஜனம்? யோசனை.
என்ன பிரயோஜனம்? அந்த இதில் என்ன ஸ்பீடில் பண்ணால் அதை விட கொஞ்சம் கூட போகும். அதனால் எதுவும் பிரயோஜனம் இருக்கா? அப்போ நம்ம பெற்றோர் சொல்ல மதிக்கணும், சுற்றத்தார் சொல்ல மதிக்கணும். நம்ம இந்த விஷயங்களில் 4 பேர் அறிவுரையில் கேட்கணும். கேளாமல் எடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் உன்னுடைய சாப்டர் முடிஞ்சு வச்சா இது அந்த விஷயங்களோட சார்ந்தது. கருட புராணம்
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க வண்டி தயார் செஞ்ச வரைக்கும் இதோட பாவங்கள் வரும் அப்படின்னு சொல்லி.
பாவங்கள் இல்லை, அவன் மனசில் என்னென்ன எண்ணங்கள் அவனால் பாதிக்கணும்னு எழுதியிருப்பான்.
ம்.
இவன் கடைசி ராமபுரான் பிறந்தார், புவியை விட்டு எப்படி போனார்? ஒரு நீரோடை பக்கம் நின்று காலை ஆட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு வேடன் அம்பை தான் உயிர் பிரிஞ்சிச்சுன்னா அதை மாதிரி தான் அவர் இயற்கையாக சாகணுங்கிறது விதி கிடையாது. அவர் சாவும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா போகணும், அதுக்கு விதி. அதுவும் கருட புராணத்தில் உள்ளதான். அவன் அம்பால எய்தான். அதனால் அப்போ எதனால் அம்பால எய்தான்? அவங்க அந்த முதியோர்கள், இவர் ஒரு கொன்று அந்த முதியோர்கள் 2 பேர் கண் தெரியாமல் அவங்க விட்ட சாபம் யாருக்கு எப்போ வந்திருக்கு?
ம். ராமருக்கு.
ராமருக்கு எப்போ வந்துச்சு? அந்திம காலத்தில். ஆனால் அவர் நினச்சா அப்படியே போகலாம். அப்படி போகக்கூடாதுங்கிறது சனாதன தர்மத்தில் விதி. அவன் அந்த பையனை இவர் கொல்லணுங்கிறது விதி. அடுத்த பிறப்பெடுத்து நான் இவர் கையால், இந்த வேடன் கையால் நான் போகணுங்கிறது இவருக்கு விதி. அப்போ அவர் இப்படி சாகலைன்னா அந்த ராமாவதாரம் முடியாது, அடுத்த அவதாரம் எடுக்க முடியாது.
ஆமா.
அப்போ ஏற்கனவே தீர்க்கப்பட்டது, முடிவுறப்பட்டது, எழுதப்பட்டது, தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானம் முடிஞ்சு அந்த காலங்கள் முடியும் போது இவனால் இவன் சாகணும். அப்போ நீ என்ன செய்ய போகிற? உன்னை சும்மா சாக முடியாது, என் உடல் உயிர் பிரியக்கூடாது. அப்போ அதுக்கு அவங்க அந்த 2 பேரும் பையனை, வயோதிகர்கள் பையனை இவன் அம்பாலை தான், அம்பாலைன்னு அவன் இறந்து போனான்.
அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும்.
அவனுக்கு இவன் கையால் போகணும், சொர்க்கத்துக்கு போகணுங்கிறது விதி. அவங்களுக்கு ராமபிரான் வந்து பணிவிடை செய்யணும்னு முற்பிறவியில் அவன் வேண்டிட்டான்.
ம்.
அதனால் அவனை கொண்டுட்டு இவன் போய் அவனுக்கு பணிவிடை செய்தான். தெய்வமே வந்து நின்று பணிவிடை செய்யணும். அந்த 2 பெற்றோரும் எவ்வளோ பெரிய ஆட்கள். கடைசி விஷயம் தெரிஞ்சோன்னே சாபம் விடுதாங்க. சாபம் விட்ட உடனே இவருக்கு அது போகணும். ஒன்றுக்கு ஒன்று கோர்ப்பு தான். அது அந்த அந்த தேவர்களால் அது வகுக்கப்பட்டது. இப்படித்தான் நடக்கணுங்கிறது விதி. இதைத்தான் கருட புராணத்தில் சொல்லியிருக்கு. இப்போ ஒரு பகுதியில் போய்கிட்டு இருக்காங்க. நல்ல திடகார்த்தமான ஆள், ரொம்ப நல்ல தைரியமான ஆள், ஆரோக்கியமாக இருக்கார். பைக்கில் போகலாம், காரில் போகலாம், எல்லாத்துலேயும் சமாளித்து வந்துடுறார். கடைசி ஊனா கொடின்னு ஒரு கொடி இருக்கும், தரையில் படர கொடி.
அதை சொல்லும்போது அதுக்கு முன்ன கொட்டி இதே சம்பவம் நடந்து என்கிட்ட ஒரு பையன் வேலை கோயம்புத்தூரில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது 6வது மாடியிலேருந்து கீழே வந்து ஒரு கம்பி இந்த பக்கம் குத்தி இங்கே வந்துருச்சு, தப்பிச்சிட்டான். இன்னொரு இடத்துல பில்டிங்கில் வேலை பார்த்துக்கும்போது இந்த சைடில் ஒரு கம்பி குத்தி வெளியே வந்துருச்சு, தப்பிச்சுக்கிட்டான். கடைசி குளத்து கரையில் நடந்து போயிட்டு இருந்தான். சின்ன கொடி, உணா கொடி, உணா கொடின்னா அந்த கூட பின்ன கொடி, அந்த கொடி தட்டி காலில் கீழே விழுந்தவன் மூக்கில் அடிபட்டுச்சு.
ம்.
3 விபத்தில் தப்பிச்சு வந்தவன் 4வது விபத்து கீழே விழுந்தான். அவ்வளோ உயரத்துலேருந்து வந்து பேச்சுக்கிட்டான். என்ன காரணம்னா அந்த ஊனாக்குடி ஒரு அவதாரம் தான். ஏதோ ஒரு காலத்தில் இயற்கை சீற்றங்களை அவன் இயற்கைக்கு ஊர் விளை வச்சுருப்பான். எங்கள் ஊரெலாம் இன்னொரு இளஞ்சி முருகன் கோயில்னு ஒரு கோவில், அந்த கோவில் கரை, குளத்து கரையில் நாங்கள்லாம் நடந்து போயிருக்கோம்.
ம்.
ஒரு சில குடும்பங்கள் அந்த மரத்தை பூரா வெட்டி வெட்டி விட இப்படி இருக்கக்கூடிய மரம் கடைசி காலத்தில் இப்படி வந்துடும். அது தூருக்குள்ளே வெட்டி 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 மரம் பூரா சாஞ்சிருச்சு.
இது தவறுன்னு செஞ்சு பணத்துக்காக பண்றவங்கள பத்தி இப்ப நம்ம பேசுறோம். இப்ப தவறுனே சரியா, இப்போ சின்ன குழந்தைங்களுக்குலாம் தவறுனே சரியா தெரியாம போற வழியில ஒரு மரத்துல இருக்க இலையை பிச்சு போட்டுருவாங்க.
அது வந்து என்னென்னு கேட்டேன்னா 18 வயசு வரைக்கும் பாவம் கிடையாது.
ஓ,
18 வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு பாவ புண்ணியங்களே தெரியாது. அதுகள் அறியாமல் செய்தது அது அதில் வராது. ஆனால் அதை குரு உபதேசம் பண்ணணும். குரு உபதேசம் எல்லாம் சாமி அடிக்கும்பாங்கல்ல, ஏதாவது தப்பு பண்ணாத சாமி அடிக்கும்பாங்கல்ல, அந்த பயத்தை குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேருந்தே, அந்த வேப்ப மரத்தில் பேய் ஒன்று இருக்குது ஆடுதுன்னு படித்த மாதிரி அந்த மாதிரி கிடையாது.
பண்ணணும்.
அது திராவிட கும்பல் படித்தது. இது அப்படி இல்லை. ஆன்மீகங்கிறது ஒரு பெரிய கடல். அது உள்ளே நீந்த நீந்த நம்ம கரையை பார்க்கவே முடியாது. எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ போனாலும் இந்த சப்ஜெக்டை கேட்கணுங்க. இதுக்கு இன்னொரு ஒரு விஷயம், காட்டுக்குள்ளே ஒரு பெரிய கிணறு, அந்த கிணத்துக்குள்ளே ஒரு முக்கல் முனங்கள், அந்த வழியாக ஒரு முனிவர் வர்றாரு. வாரவர் என்ன சத்தம் கேட்குன்னு இப்படி குனிஞ்சு பார்க்குறாரு. அவர் நெத்தியிலேருந்து அந்த விபூதிகள் உள்ளே விழுந்துருது. உள்ள நரகம், நரகத்தில் அனுபவிச்சுட்ருக்கான். இந்த விபூதி சிவனை நினச்சி பூசினது தான், அவன் வேற ஒன்றும் செய்யலை, சிவனை நினச்சி பூசின விபூதி நெத்தியில் உள்ள விழுந்த உடனே அத்தனை பேரும் வெளியே வந்துட்டான். சிவபெருமானை நினச்சி பூசினதுக்கே அப்படின்னா தினமும் நினச்சி பூசினா எப்படி இருக்கும்? விபூதிக்கு அவ்வளோ பெருமை.
இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள், அதாவது சிவபெருமானை நினைச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், ப்ளஸ் கருட புராணம் உண்மைதான், அந்த கருட புராணத்துல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உண்மைதான் சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. தொடர்ந்து நீங்க எங்க ஆதன் ஆன்மீகத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி சார்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.